விரைவாகவே உனக்கு ஒரு நல்ல செய்தியை நான் உனக்கு செவி வழியாக கொடுக்கப் போகிறேன். அதை கேட்டதும் எனக்காக ஒரே ஒரு தீபம் ஏற்று உன்னுடைய வீட்டில். வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இந்த மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான எண்ணங்களும் தான். அதில்தான் நீ இப்போது இருக்கிறாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள், குழப்பங்கள் எல்லாம் நிகழும். அதை பார்த்து நீ பயப்படாதே. உனக்கு இது நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் கூட வரலாம். அப்பொழுதும் நீ பயப்படாதே. அப்படி உனக்கு குழப்பம் வரவில்லை என்றால் அதில் உனக்கு பயிற்சி சரியாக இல்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகள் இருக்கின்றன. அதில் நீ வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகிறது என்றால் உன்னுடைய அப்பா உனக்காக பெரிய வெற்றியை வைத்திருக்கிறேன் என்று எண்ணி உன் மனதை நீ சாந்தப்படுத்திக்கொள். தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. விரைவாகவே நீ கேட்ட நல்ல செய்தியை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். அந்த விரைவில் நல்ல செய்தி என் வழியே உன் வீட்டிற்கு வரும். உன் வீடு தேடி வரும். கவலையே படாதே. இனி நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அந்த செய்தி உன் செவி வந்து சேரும் நேரம் எனக்காக உன் வீட்டில் ஒரே ஒரு தீபம் ஏற்று. உன் தீபத்தின் வழியாக நான் உனக்கு காட்சி தருவேன். உன்னை சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் நானே காட்சி தருவேன். எங்கு பார்த்தாலும் என்னுடைய ரூபமே உனக்கு தெரியும். அதிலிருந்தே நீ தெரிந்து கொள். எனக்கு அப்பனின் அருள் இருக்கிறது என்றும் அப்பன் சொன்னபடியே எல்லாம் நடக்கும் என்றும் உன் மனதை நீ தைரியமாக வைத்துக்கொள், சந்தோஷமாக வைத்துக்கொள். நீ கேட்ட நல்ல செய்திக்கான முதல் அறிகுறி என்னுடைய காட்சிதான். ஒளியின் ரூபமாக நான் உன் வீட்டிற்கு வருவேன். வந்து உனக்கு காட்சி தருவேன். நீ எங்கு பார்த்தாலும் நான் உன் வீட்டில் முழுவதுமாக இருப்பேன். அப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். நான் கேட்ட நல்ல செய்தியை கொடுக்க என் அப்பா தயாராக இருக்கிறார். அதை பெறுவதற்கு நான் தயாராக இருக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இரு, மகிழ்ச்சியோடு இரு. எல்லாம் எனக்கு தெரியும். நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கானது உன்னிடத்தில் விரைவாகவே வந்து சேரும். அந்த செய்தி வந்து சேரும் நேரம் அதை மட்டும் மறந்து விடாதே. ஒரே ஒரு தீபம் ஏற்று. அப்பிறகு பார் உன் வாழ்வு எப்படி இருக்கும் என்று. மிக மகிழ்ச்சியாக ஒளிமயமாக உன் வாழ்வும் இனிக்கும், உன் வீடும் ஜொலிக்கும். இனி எல்லாமே உனக்கு நல்லதே நடக்கும். சிவ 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 என உணர்வினில் கலந்திட, சிவமுக தரிசனம் நினைவினில் நிறைந்திட, சிவமெனும் அனுபவம் மனதில் மலர்ந்திடுமே. சிவ சிவ என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். எல்லாம் சிவமயம்தான். நானே கதி என்று இருந்தால் உங்களுக்கு சகல விதமான அதிர்ஷ்டமும் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்றிலிருந்து மூன்று வாரங்களுக்குள் நீ நினைத்தது நிச்சயமாகவே நடக்கும். என்னுடைய பக்தர்களின் வீட்டில் ஒருபோதும் தேவை என்பதே இருக்காது. அவர்களின் விருப்பங்கள், தேவைகள் என அனைத்துமே ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேற்றப்பட்டு கொண்டே இருக்கும். என்னுடைய ஆசையால் சிவ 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 என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். சிவன் இருக்க பயம் ஏன் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள்.
ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக் கொண்டே இருங்கள். எல்லாமே சிவமயம் என்றே நினைத்து கொண்டே இருங்கள். உங்கள் மனதில் மூச்சு விடுவது போல சிவ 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 என்ற நாமத்தை உச்சரித்து கொண்டே இருங்கள். உன்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் செயல்களும் நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களுக்கு நல்லது மட்டுமே செய்யும், நல்லது மட்டுமே நடக்கும் என்ற எண்ணம் உன் மனதில் தோன்றினால் உன்னை தேடி நானே வந்து விடுவேன். நீ என்னை தேட வேண்டிய அவசியமே இல்லை. புரிகிறதா? நீ என்னை தேடி வர வேண்டாம். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு உன்னால் முடிந்த நல்லதை மட்டுமே செய். உன்னை தேடி நானே வருகிறேன். அப்பொழுது என்னை நீ பார்த்து கொண்டால் போதும். எனக்காக நீ உன் நேரத்தை வீணடிக்காதே. உனக்காக உன்னை சுற்றியுள்ளவர்களுக்காக நேரத்தை செலவழி. உன்னுள் நான் வந்து விடுவேன். நான் உன்னுடனே இருப்பேன். உன் உள்ளே இருப்பேன். உன் புறத்தும் இருப்பேன். நீ எப்படி இருந்தாலும், நீ என்ன செய்தாலும் அதற்கு துணையாக எப்போதும் உன்னுடனே இருப்பேன். சிவ சிவ என்ற மந்திரம் உன்னுள் கலந்திருந்தால் நிச்சயம் நடக்கும்.
கங்கையில் கரைக்கப்படும் பாவங்கள் எங்கே கரைகின்றது, எங்கே மறைகின்றது? நாம் பாவங்கள் போக்க கங்கைக்கு தானே செல்வோம், காசிக்கு தானே செல்வோம். ஒரு முறை பாவங்கள் எதுவும் செய்யாத புண்ணியாத்மாத்மாவான முனிவர் ஒருவர் கங்கையில் நீராடச் சென்றார். அப்போது அங்கே குளித்துக் கொண்டு இருந்தவர்கள், மாதா கங்கே, என் பாவத்தினை போக்கி என்னை காத்தருள்க என்று கூறி நீராடினார்கள். இதை கேட்ட அந்த முனிவருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இப்படி பாவங்களை ஒழுக்கிவிடப்படும் கங்கையில் நான் குளித்தால் இந்த பாவங்கள் எல்லாம் என்னை வந்து ஒட்டி கொள்ளும் அல்லவா? எனவே அதில் குளிக்காமல் இருப்பதே நலமென்று அங்கிருந்து புறப்பட தயாரானார். அந்த நேரம் அங்கு ஒரு பெண் அங்கு வந்து, முனிவரே, நீங்கள் குளிக்காமல் செல்கிறீர்களே, எதற்காக என்று கேட்க முனிவர் தன் சந்தேகத்தை அவரிடம் கூறினார். இந்த நீர் ஓடி சென்று கடலில் கலக்கிறது. எனவே இந்த பாவங்கள் கடலை சென்று அடைகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் இந்த கங்கையில் நீராடுங்கள் என்று கூற முனிவர் அந்த பெண்ணை பார்த்து, நீங்கள் சாதாரண பெண்ணாக எனக்கு தெரியவில்லை, நீங்கள் யார் என்று கேட்க அதை நீங்கள் போக போக தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறி அங்கிருந்து சென்று விட்டார். நாம் சமுத்திர தீர்த்தத்திற்கு செல்வோம். சென்று சமுத்திரத்தை நோக்கி செல்லலானார். அங்கே சென்ற முனிவர் சமுத்திர தேவனான வருணனை தபம் செய்தார். வருண தேவனும் அவர் முன் தோன்ற முனிவர் தன் சந்தேகத்தை அவரிடம் கூறினார். வருண தேவனை, கங்கையில் ஒழுக்கிவிடப்படும் பாவங்கள் அனைத்தும் சமுத்திரத்தில் வந்து அடைகின்றன. அப்படி இருக்க எப்படி சமுத்திரத்தில் நீராடினால் புண்ணியமாகும்? அதற்கு வருணதேவன், முனிவரே, கடலில் கலக்கும் பாவங்கள் அனைத்தும் சூரிய பகவானின் ஒளிக்கதிர்களால் ஆவியாகி மாற்றி இழுத்து கொள்வதால் கடல் ஒருபோதும் பாவங்களை தன்னுள் வைத்துக் கொள்ளவில்லை. எனவே கடவுள் புண்ணிய நீராடலுக்கு உகந்ததுதான் என்று கூறி வருண பகவான் மறைந்தார். இத்துடன் தன் சந்தேகம் தீராத முனிவர் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள சூரிய தேவனை நோக்கி பிரார்த்தனை செய்தார்.
அந்த சூரிய பகவானோ கடலில் சேரும் பாவங்களை தன் ஒளிக்கதிர்களால் ஈர்த்து கொள்ளும் தங்களை அது பாதிக்கவில்லையா என்று கேட்க முனிவர், அதற்கு சூரிய பகவான், முனிவரே, தங்கள் சந்தேகம் யதார்த்தமானதுதான், சொல்கிறேன் கேள் என்று சூரிய பகவான் விளக்கினார். முனிவரே, என் ஒளிக்கதிர்களால் ஆவியாக்கப்படும் பாவங்கள் என் உஷ்ணத்தால் என்னை நெருங்குவதில்லை. இவை மேகங்களாக வானிலேயே தங்கிவிடுகிறது. உடனே முனிவர், அப்படியென்றால் இந்த பாவங்களின் தாக்கம் என்ன ஆகிறது என்று கேட்க, அதை நீங்கள் மேகத்திடமே கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறி மறைந்தார் சூரியதேவன். உடனே முனிவர் மேகத்தை வேண்டி தன் கேள்வியை எழுப்பினார். முனிவரின் சந்தேகத்தினை அறிந்த மேகம், முனிவரே, சூரியனின் ஒளிக்கதிர்களால் ஈர்த்து எடுக்கப்பட்ட பாவங்கள் காரிருள் மேகங்களாக வானில் வலம் வருகின்றது. ஆனால் அதன் தாக்கம் அதிகரிக்கும் போது மழை பெய்விக்கப்படுகின்றது. அங்கனம் மழையுடன் அந்த பாவங்கள் பூமிக்கே திரும்பவும் அனுப்பப்படுகின்றது. அதை பொறுமையின் தேவதையான பூமியும் ஏற்றுக்கொள்கின்றாள். ஆகவே தங்கள் சந்தேகத்தை பூமாதேவியிடமே கேட்டறிந்து கொள்ளுங்கள் என்றது மேகம். எனவே தன் பிரார்த்தனையை பூமாதேவியிடம் சென்று திருப்பினார். முனிவரின் பிரார்த்தனையில் மெச்சிய பூமாதேவி முனிவருக்கு அருளினார். முனிவரே, பொறுமைக்கு இலக்கணமாகிய எனக்கு மழை மூலம் என்னை நோக்கி வரும் பாவங்களை ஏற்றுக்கொள்வது என் கடமை என்றாலும் நான் உட்கொண்ட பாவங்கள் என்னில் தங்குவதில்லை என்பதை நீங்கள் அறிந்தாலும் அத்தகைய பாவங்கள் மரம் செடிகள் வேர்கள் மூலம் உறிஞ்சி எடுத்து அதன் காய்கனிகளில் அடைத்து விடுகின்றது. அக்காய்கனிகளை சம்பந்தப்பட்ட மனிதர்கள் உண்ணும் போது மீண்டும் அப்பாவங்கள் அவர்களையே சென்று அடைகின்றது. மனிதர்கள் மீண்டும் கங்கைக்கு சென்று பாவத்தை போக்கிக் கொள்கின்றனர். இங்கனமாக மேற்கொண்ட பாவங்கள் அவர்களை மீண்டும் மீண்டும் வந்தடையும். முனிவரே, இப்போது உங்கள் சந்தேகம் தீர்ந்ததா? இல்லை பூமாதேவி என்றார் முனிவர். அப்படியென்றால் நீங்கள் கங்கை கரைக்கு செல்லுங்கள். அங்கு நீங்கள் முதலில் கண்ட பெண்மணியை சந்தித்தால் முழு விளக்கமும் உங்களுக்கு தெரிய வரும், உங்களுக்கு கிடைக்கும் என்றார் பூமி மாதா. இதை கேட்ட முனிவர் மீண்டும் கங்கை கரைக்கே சென்றார். அங்கே அவர் கண்ட முதல் பெண்மணியை காணார். இதை பார்த்த அந்த பெண்மணி, இப்போது உங்களுக்கு என்ன சந்தேகம் என்று வினவ, நீங்கள் வெறும் சாதாரண பெண்மணி இல்லை என்று நான் அறிகிறேன். தாங்கள் யார் என்பதை எனக்கு உணர்த்தி அருளுங்கள் என்று முனிவர் கேட்க, தன் சுயரூபத்தை காண்பித்து நான் தான் கங்காதேவி என்று முனிவருக்கு கூறினார். இதனால் மகிழ்ச்சியுற்ற முனிவர், மாதா, மனிதர்கள் செய்யும் பாவங்கள் சுழன்று சுழன்று மீண்டும் மனிதர்களையே சென்று அடைகிறது. மனிதர்கள் மேலும் மேலும் பாவங்களையே செய்து கங்கையில் கரைப்பதால் கங்கா நதியில் பாவத்தின் பாரம் அதிகமாகிக் கொண்டே செல்லும் அல்லவா?
இம்முனிவரே, இந்த சந்தேகம் ஒரு முறை எனக்கும் வந்தது. அந்த நேரம் நான் சிவபெருமானை வேண்டி என் சந்தேகத்தை முன்வைத்தேன். சிவபெருமானோ, தேவி, கங்கையில் பாவம் செய்தவர்கள் மட்டுமே நீராடுவதில்லை, பூமியில் புண்ணியாத்மகளும் நிறையவே உண்டு என்பதை அறிந்து கொள். அங்கனம் புண்ணியம் செய்தவர்கள் கங்கையில் நீராடும் போது கங்கையில் ஒழுகி வரும் பாவங்களின் ஒரு பாகம் அந்த புண்ணியாத்மாவின் புண்ணியத்திற்கேற்ப எரிந்து நாசமாகிறது. முனிவரே, இப்போது உங்கள் சந்தேகம் தீர்ந்ததா என்று கங்காதேவி கேட்க, ஆம் என்றார் முனிவர். அதனால்தான் தங்களை நீராடுமாறு நான் கேட்டுக்கொண்டேன் என்று தேவி கூற, நிச்சயமாக செய்கிறேன் என்று கூறி முனிவர் நீராடச் சென்றார். நாம் செய்த பாவங்கள் எங்கே இருக்கிறது, நாம் செய்த புண்ணியங்கள் எங்கே இருக்கிறது என்று எங்கே போனால் அதை கழிக்கலாம் என்றும் தெரிந்திருப்பீர்கள் அல்லவா? ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே வாருங்கள். உங்கள் வாழ்வில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்து கொண்டே இருக்கும். இது சிவனின் வாக்கு, எல்லாம் அல்ல இறைவன் வாக்கு.
நீ ஒன்றும் கொடுக்கவில்லை என்று ஒருபோதும் எண்ணாதே. நீ கொடுப்பது உனக்கு தெரியவில்லை என்பதால் நீ ஒன்றும் கொடுக்கவில்லை என்று எண்ணி உனக்குள்ளே நீ தூக்கம் படாதே. நின் சுவாசம் வழியே தாவர உயிர்களுக்கு சுவாசம் அளிக்கின்றாய். நின் நினைப்பு வழியே உன் ஆன்ம பலத்தை நினைக்கும் உயிருக்கு நீ கொடுக்கின்றாய். நின் இருப்பு வழியே உன் உடல் சூட்டை பூமிக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றாய். நின் வாழ்க்கை வழியே யார் எப்படி வாழலாம், எப்படி வாழக்கூடாது போன்றவற்றை சொல்லாதே, சொல்லவே கூடாது. கூட செய்து காட்டி வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றாய். நின் வருமானத்தின் வழியே நீ வாழ்கிறாயோ இல்லையோ, பிறர் வாழ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ சம்பாதித்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாய். நின் வேலை, செயல், இயக்கம் போன்றவை வழியே இந்த பூமியின் சுழற்சி முதல் இந்த பிரபஞ்சத்தின் சுழற்சி வரை உன்னை அறியாதே கூட உன் பங்களிப்பை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றாய். நீ என்னுடையது என்று பாதுகாப்பதை எல்லாம் யாருக்கோ தூக்கி கொடுக்க பத்திரமாக பாதுகாத்து கொண்டிருக்கின்றாய். இறுதியாக உன்னையே கொடுத்து உனக்கு அடுத்த ஜெனிக்கும் உயிருக்கு இடமும் கொடுக்கின்றாய். இனி நான் ஒன்றும் கொடுக்கவில்லை என்று எண்ணாதே. அந்த மனம் உனக்கு வேண்டாம். அந்த நான் தான் நீ கொடுப்பதையே உனக்கு மறைத்து கொண்டிருக்கின்றது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் தன்னை அறியாதே அதன் செயல் போல எதையாவது எப்போதும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. தன்னையே உனக்கும் கொடுத்தவன் உன் வழியும் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றான். கொடுக்காதவன் என்று யாருமே இல்லை. கொடுத்து கொண்டே இருப்பவனின் பெருங்கருணையின் வெளிப்பாடு நீயே என்று சிவனிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
பெற வேண்டிய வரம் என்பது அவரிடமிருந்து ஒன்றே ஒன்றுதான். என்ன வரம் தெரியுமா? பெற்றது எல்லாமே வார்த்தை கடந்து வேறேதும் இல்லை என்ற தெளிவுதான் அவ்வரம். அதுதான் மெய். அந்த தெளிவு சித்தித்து விட்டால் வாழ்வே ஆனந்தம் என்ற மெய் புரிந்துவிடும். ஆன்ம விடுதலையும் கிடைக்கும். மற்ற வரன்கள் யாவும் எதிலாவது சிக்க வைத்து கொண்டே இருக்கும் என்பது மெய்யே. திருச்சிற்றம்பலத்தினிடம் நீங்கள் நடராஜ சிவனின் பெருமையை போற்றி அவருடைய பாதங்களை நீங்கள் தஞ்சம் அடைந்து விடுங்கள். சிவனை போற்றி எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி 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 என்று சிவனை போற்றிக் கொண்டே இருங்கள். எல்லா உயிருக்கும் தோற்றமாம் பொற்பாதம் என்று திருவெம்பாவையில் உயிர்கள் உலகில் இடம்பெறுவதற்கு பரம்பொருளான சிவபெருமானே முதலில் அறிபுரிந்ததான் என்று மாணிக்க வாசகரே குறிப்பிட்டிருக்கிறார். ஆதி முதலாகிய பரம்பொருளின் துணை கொண்டே உலகம் தோன்றிற்று என்பதனை ஆதி பகவன் முதற்றே உலகு என்பார் ஐயன் திருவள்ளுவர். எல்லா உலகங்களிலும் உள்ள உயிர்களும் அருமையான சிவ பரம்பொருளை போற்றுவதற்கு உரியன என்பதனை உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தகைய பரம்பொருள் யார் என்பதற்கு அடையாளமும் கூறியிருக்கிறார். பரம்பொருளான சிவமே அறிவு வெளியாகிய சிதம்பரத்தில் ஆடல் வல்லவனாக, நிலவு மற்றும் கங்கையை தலையில் அணிகலனாக கொண்டவனாக, அளவு இல்லாத ஒளி பொருந்தியவனாக பொதுவில் நடம் புரிகின்றான் என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாய நமக, சிவ சிவாய நமக. திருச்சிற்றம்பலம் சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையானே போற்றி என்று அவருடைய பாதங்கள் தஞ்சமடைந்த. தவமே சிவம், சிவமே தவம். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள் உள்ள சிவபெருமானை தவிர யாராலும் உங்களுக்கு சிறப்பாக வழிகாட்ட முடியாது. உங்கள் இலக்கு எனும் ஆலமரம் நம்பிக்கை எனும் சிறு விதைக்குள் தான் தொடங்குகிறது. அந்த நம்பிக்கை என்னும் விதையை மனதிற்குள் நட்டு வையுங்கள். அந்த விதை செடியாகி மரமாகி வளர்வதற்கு தேவையான அளவு நேரத்தை நீங்கள் கொடுங்கள். பொறுமையாக இருங்கள். இறை சக்தியை முழுமையாக நம்புங்கள். இறைவன் எப்பொழுதும் தவறும் செய்வதில்லை, தாமதமாக வருவதும் இல்லை. நாம் தான் அவசரப்படுகின்றோம். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று நமக்கு எதுவும் தெரியாது. முக்காலமும் உணர்ந்தவர் நம்முடைய சிவபெருமான். நம் வாழ்வை சிறப்பாக வழிநடத்துபவர். சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நமக்கு தேவையான அனைத்தையும் நமக்கு வழங்குபவர். முழுமையாக நம்புங்கள், கண்மூடித்தனமாக நம்புங்கள். கண்டிப்பாக உங்களை அவர் கைவிட மாட்டார். எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நிச்சயம் காப்பாற்றி உங்களை கரை சேர்த்து விடுவார். வெற்றி தோல்வியெல்லாம் முக்கியமில்லை. உங்கள் முயற்சியை கைவிடாமல் கடமையை செய்து கொண்டே இருங்கள். அதற்கான பலன்கள் நிச்சயம் உன்னை தேடி வரும். நடக்க வேண்டியது நடக்க வேண்டிய நேரத்தில் சரியாக தானாகவே நடக்கும். இவ்வுலகில் எதுவும் லாபமும் இல்லை, எதுவும் நஷ்டமும் இல்லை.
சிவபெருமானை நம்பி இந்த நொடியை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழுங்கள். இந்த நொடி உனக்கான நொடி. அது ஒன்றுதான் நமக்கு நிலையானது. அதை நீங்கள் அறிந்து உணர்ந்து தெளிவாக சிந்தித்து மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். உங்களுக்கு என்று உள்ளது நிச்சயமாகவே உங்களை தேடி வரும். உங்களுக்கு என்று உள்ளதை யாராலும் தடுக்க முடியாது. அந்த சிவபெருமான் அருளால் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாகவே நீ வாழப்போகின்றாய். நான் உனக்கென்று ஒரு வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கப் போகின்றாய். அந்த வழியில் நீ பயமின்றி பயணித்து கொண்டு முன்னேறு. வரும் தடைகள் எல்லாவற்றையும் உன்னுடைய நலனுக்காகத்தான் என்பதை நீ உணர்ந்து கொள். உன் பொறுமைக்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் கனவிலும் நினைக்காத வாழ்வை நான் உனக்கு அமைத்து தருவேன். என் மீது உனக்கு முழுமையாக நம்பிக்கை இருந்தால் என் நாமத்தை நீ ஜபித்து கொண்டே இரு. உன் வாழ்வில் நடக்காத நடக்காத எதிர்பார்க்காத பல அதிசயங்களை நான் உனக்காக வைத்திருக்கின்றேன். அந்த அதிசயங்கள் சூடிய விரைவிலேயே உன் கைக்கு கிடைக்கும். நிச்சயம் உனக்கான நாள் எண்ணி நெருங்கிவிட்டது. எண்ணி வைத்துக்கொள், எழுதி வைத்துக்கொள். அந்த நாளை தேடி நீ போக வேண்டாம். அந்த நாள் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பான நாளாக அது உன்னிடத்தில் வந்து சேரும். நீ கேட்டது கேட்டது படியே கிடைக்கும். நீ நினைத்தது நினைத்தது படியே நடக்கும். நீ சொன்னது சொன்னது படியே நடக்கும். நீ விரும்பியது விரும்பியபடியே கிடைக்கும். அது அந்த அதிசயத்தை நீ பார்த்த பின் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. இதுவரை உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் எல்லாமே ஓடி ஒழியப் போகிறது. சூரியனை கண்ட பனி போல உன் கஷ்டங்கள் எல்லாமே மறைந்து சூரியனைப் போல உன் வாழ்வு பிரகாசிக்கப் போகிறது. நீ தைரியமாக இரு. இந்த அப்பாவை நம்பிவிட்டாயல்லவா? இனி எல்லாவற்றையுமே நான் பார்த்து கொள்கிறேன். அந்த உலகமே என்னுடைய கையில் தான் இருக்கிறது, மறவாதே. அதிகாலையில் எழுந்திரு. படுக்கையிலிருந்து வலது பக்கமாக எழுந்திரு. ஹரி ஓம் சம்போ சிவசம்போ மகாதேவ் என்று மந்திரத்தை சொல்லி உன் வாழ்க்கையில் அமைதியை தேடு. கிழக்கு முகமாக உட்கார்ந்து கொள். கடவுளை வணங்கு. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நினை. ஜபம் செய். காலை கடன்களை முடித்துக்கொள். கை, கால், முகம் எல்லாவற்றையும் சுத்தம் செய்து கொள். உடனே குளித்துவிடு. ஆலயத்திற்கு செல். தெய்வ வழிபாடு செய். பின்னர் உன் தொழிலை நீ கவனி. தொழிலை செய்வதில் ஊக்கம் கொள். நியாயமான முறையில் பொருளை தேடு. அநியாயத்தை மனதிலும் கருதாதே.
உலகத்தோடு நீ ஒத்துவாள். உன்னை போல மற்றவரையும் நினைத்துப்பார். எந்த ஒரு சிறு உயிர்க்கும் கூட நீ தீங்கு செய்யாதே. மற்றவரை கண்டு நீ பொறாமைப்படாதே. புகழோடு வாழ்ந்து பார். பகைவரிடத்திலும் இனிமையாக பேசு. எல்லோரிடத்திலும் அருவருப்பாக பேசாதே. எவரிடத்திலும் அருவருப்பாக நினைக்க கூட கூடாது, பேசவும் கூடாது. அனைவரிடத்திலும் முகம் மலர்ச்சியுடன் பேசு. நல்லவரையே நீ பின்பற்றி வா. நல்லவர் சொல் கேள். நல்லவர் போன வழியே நீயும் போ. நல்லவரை காண்பதுவும் நன்றுதான். நெடுந்தூரம் சென்றாலும் நல்லவரை காண். பெரியோரிடத்தில் வணக்கமாயிரு. பெரியோர் எதிர் நின்று எப்பொழுதும் மாற்று வார்த்தை பேசாதே. பெரியோர் பேச்சை கேள். பெரியோரை கண்டால் தாழ்மையுடன் நட. பெரியோர் வார்த்தையை நீ மீறக்கூடாது. பெரியோரின் சொற்படி நட. தீயோருடன் சேராதே. தீயோர் சொற்களை நீ கேட்காதே. தீயோருடன் நீ பழகாதே. தீயோரை கண்டால் தூரமாகிவிடு. தீயோரை காண்பதும் தீன்று தீதுதான். தீது செய்தல் இம்மைக்கும் மறுமைக்கும் தீதே. தர்மம் செய். தர்மத்தை பேணிக்கான். புண்ணியம் செய். பாவத்தை செய்யாதே. இறைவனை சுவாமியை நீ வழிபடு. குருக்களை வணங்குக. அறநூல்களை ஓதுக. கொலை செய்யாதே. பொய் பேசாதே. கொல்லானை எல்லா உயிருக்கும் கை கூப்பித் தொழும். திருடாதே. களவு செய்யாதே. ஐம்புலனை நீ அடக்கு. பிரம்மச்சரிய விரதம் காக்க. பொருள் மீது பேராசைப்படாதே. பொருட்கள் கிடைத்ததைக் கொண்டு நீ திருப்தியாக இரு. நீ மனிதனாக இரு. நீ மனிதனாக வாழ். விலங்கு இனத்தை சேர்ந்தவனாக நீ வாழக்கூடாது. பகுத்தறிவுள்ளவனாக நீ வாழ வேண்டும். பொறாமை கூடாது. கோபத்தை நீ அடக்க வேண்டும். கர்வம் கொள்ளக்கூடாது. வஞ்சனை செய்யக்கூடாது. கபடம் செய்யக்கூடாது. பிறருக்கு கொடுத்து வாழ்தலை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். லோபத்தை விடு. அன்னமிட்டு நீ உண். அபயதானம் செய். கல்விக்கு உதவி செய். பிறர் பிணி நீக்கு. பிறருடைய நலத்தை நீ கருது. தன் நலம் கருதக்கூடாது. பிறரை நீ இகழ்ந்து பேசக்கூடாது. தற்புகழ்ச்சியும் நீ செய்யக்கூடாது. எல்லோரிடத்திலும் நீ அன்பாக நேசமாக இரு. எந்த உயிரையும் நீ துன்புறுத்தக்கூடாது. யாருக்கும் கெடுதி செய்யக்கூடாது. பிற உயிருக்கு இன்னலை நினைக்கக்கூடாது. பிறருக்கு கெடுதி உண்டாவதை பற்றி நீ பேசவே கூடாது. ஊன் உண்ணாதே. ஊன் உண்பது மனித இயல்பு கிடையாது. ஊன் உண்பது கொடிய விலங்கின் செயல். கள் குடிக்காதே. கள் மயக்கத்தை தரும். கள் அறிவை கெடுக்கும். கள் மனித இயல்பை கெடுக்கும். கல்லை கனவிலும் கருதாதே. களவையும் கனவில் நினைக்காதே. பிறருடைய பொருளை நீ விரும்பக்கூடாது.
பிறர் மனையை நீ நயக்கூடாது. சூதாடாதே. வேசியை நேசிக்காதே. விபச்சாரியை நீ விரும்பாதே. குரு பத்தினியை நீ கருதாதே. கண்ணியை கெடுக்காதே. குல மாதரி நீ கெடுக்காதே. மாதாவை தெய்வமாக நினை. செய் நன்றி நீ மறக்கக்கூடாது. பித்ரு துரோகம் நினைக்கக்கூடாது. தாயாதி துரோகம் நினைக்காதே. அண்டினவரை நீ காப்பாற்று. உன்னை தேடி வருபவரை உதவி செய். பிராணிகளை நீ வதைக்காதே. காலம் தவறி தீனி உண்ணாதே. பொய் பிரச்சாரம் செய்யாதே. பிறருக்கு துன்பம் ஏற்படும் செயல்களையோ செயல்களையோ செய்யாதே. உண்மையற்றதை விலகி பார். உண்மையற்றதை உலகில் நீ பரப்பாதே. ஆண் பெண் சம்பந்தமான ரகசியத்தை நீ வெளியே இடக்கூடாது. ரகசியத்தை அறிந்தாலும் அறியாமல் இருந்துவிடு. வெளிப்படாமல் இருந்துவிடு. வெளிக்காட்டாமல் இருந்துவிடு. பிறர் பொருளை நீ அபகரிக்க கூடாது. உன்னிடம் பிறர் இருப்பு வைத்த பொருளை அவர் மறந்துவிடினும் அதனை திருப்பி நீ கொடுத்துவிடு. பிறர் பொருளை அபகரிக்க கனவிலும் கருதக்கூடாது. தன்னுடையது அல்லாதவற்றை யாருடையது என்று விசாரித்து அவருக்கு நீ கொடுத்துவிடு. அரசு அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். ராஜ பிரத்யட்ச தேவதா பாலில் நீரை கலந்து விற்காதே. தானியத்தில் மண்ணையும் கல்லையும் கலந்து விற்காதே. அதிக விலையுள்ள பொருளில் குறைவான விலையுள்ள பொருளை கலந்து விற்காதே. அழுகிய பொருளை அகற்றிவிடு, அதனை கலந்து விற்காதே. வாங்கும்போது அதிக நிறுத்தத்தில் வாங்காதே. விற்கும்போது குறைவான நிறுத்தத்தில் விற்காதே. விலையை குறைத்தாலும் குறை அளவை நீ குறைக்கக்கூடாது. வாங்கும்போது அதிக அளவில் வாங்கக்கூடாது. விற்கும்போது குறைந்த அளவில் விற்கக்கூடாது. திருட்டு பொருளை என்றைக்குமே வாங்கக்கூடாது. பொருட்களை மிதமாக வைத்துக்கொண்டு நீ வாழ்ந்துப்பார். அதிகமான ஆசையால் பொருட்களை சேர்த்து வைக்காதே. உன் தேவைக்கு அளவான பொருட்களை நீ சம்பாதித்துக்கொள். எதிலும் அதிகம் ஆசைப்படாதே. ஜாதி குல முறைப்படி மணம் செய்து கொள். மணம் செய்து கொண்ட மனைவியுடன் ஒத்துவாள். மனைவி மனம் நோக எதையும் செய்யாதே. தன் மனைவி இருக்க பிறர் மனைவியை நீ சேரக்கூடாது. வேசியின் உறவு கொள்ளாதே. புணர்ச்சி செய்வதில் அதிக ஆவல் கொள்ளாதே. புணர்ச்சி செய்வதை ஒரு தொழிலாக கொள்ளாதே. உறவினரை உள்ளன்போடு நேசித்துப்பார். உறவினருக்கு உன்னால் இயன்ற உதவியை செய்துப்பார். உறவினருக்கு நீ விருந்தளி. உன் மனதார அன்னமிடு. விருந்தினரிடம் முகமலர்ந்து பேசு.
உபசரித்து உள்ளங்களளித்து உப்பில்லா கவுளிப்பட்டாலும் உண்பது அமிர்தமேயாகும். முகங்கடிந்து முப்பழமோடு பால் கொடுப்பினும் கடும் பசியாகும். வீட்டிற்கு வந்தவரை வாவென்று அழைக்காமல் இருக்கக்கூடாது. பிறருக்கு கொடுப்பதில் உன்னிடம் உள்ளதை நல்ல எண்ணத்துடன் மறைக்காதே. பிறர் கடு கொடுப்பதைக் கண்டு நீ பொறாமையும் படாதே. உலகில் நல்லவனாக வாழ், கெட்டவனென்று பேரெடுக்கக்கூடாது. உலகுக்கு உதவியாளனாக வாழ்ந்து பார். உலகத்தார் விரும்பாத செயலையெல்லாம் நீ செய்யாதே. ஊராருடனும் உற்றாருடனும் சேர்ந்து வாழ். உன்னுடைய வாழ்நாட்களை நல்லபடியாகவே கழித்துவிடு. வாலிபத்தில் எவ்விதமாயினும் வாழ்ந்து விடலாம். முதுமையில் வாழ முடியாது. முதுமையில் உறவினருடன் ஒத்து வாழ வேண்டும். பெண்கள் தனித்து வாழக்கூடாது. பெண்கள் இளமையில் தந்தை தாயின் அடக்கத்தில் இருக்க வேண்டும். பெண்கள் வாலிபத்தில் கணவனுடன் கூடி வாழ வேண்டும். பெண்கள் முதுமையில் மக்களுடன் கூடி வாழ வேண்டும். மக்கள் இளமையில் நன்முறையில் இருக்க வேண்டும். மக்கள் மறுமையில் சுகத்துடன் வாழ முயல வேண்டும். இவற்றையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து உங்கள் மனதில் ஏற்றிக்கொண்டு நீங்கள் வாழ்ந்து வந்தால் எல்லாம் வல்ல இறைவனின் அருளும் ஆசியும் உங்களுக்கு நீக்கமற நிறைந்திருக்கும். இத்தனை நொடிகள் இந்த வாசகத்தை நீங்கள் கேட்டதற்கு கோடான கோடி நன்றிகளை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடி நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் ஈசனின் அருள் உங்களுக்கு முழுமையாக எப்பொழுதுமே இருக்கும்.